எந்த கட்சி உங்க கூட இருக்காது சொல்லுங்க. ரெண்டாவது, தொண்டை சோர்ந்து போயிருக்கான் சார். பணத்தை எடுக்க மாட்டான் செலவு பண்றதுக்கு. பத்தொன்பதுல ஒரு தோல்வி, இருபத்தொன்னுல ஒரு தோல்வி, இருபத்தி நாலுல ஒரு தோல்வி. எப்படி காசு எடுப்பான்? இந்த பிஜேபி AIADMK கூட்டணி அமையாம AIADMK vijay கூட்டணி அமைஞ்சிருந்ததுன்னா மிகப்பெரிய அளவில் அது வெற்றி பெற்றிருக்கும். இன்னைக்கு அது இல்லாம போச்சு. ரெண்டாவது, இவர் யாரையுமே சேர்த்துக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறது இவருக்கு பெரிய பாதிப்பை தான் உண்டாக்கும். OPS வந்து ஜெயிக்க முடியாது, ஆனால் கெடுப்பார் சார். இவர் வந்து அசம்பிளியில் ஓரளவு பர்ஃபார்ம் பண்ணார், ஓகே. பட் பார்லிமெண்ட் ரெண்டு பார்லிமெண்ட்டும் வாஷ் அவுட் ஆயிருக்கு சார். போன பார்லிமெண்ட்ல ஏழு தொகுதி டெபாசிட் காலி, பதிமூணு தொகுதியும் என்னமோ மூணாவது இடம். எப்படி இவரால் வந்து மாற்றத்தை கொண்டு வர முடியும்? எப்படி ஆட்சியை பிடிக்க முடியும்? ஒன்றும் பெரிய அளவில் பிஜேபி இவர் திரும்ப ஆட்சிக்கு வர்றதை விரும்புகிற மாதிரியும் தெரியல. அமித்ஷாவோட பேச்சுக்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குது. இந்த ஏடிஎம்கே கூட்டணியே இல்லாமல் பிஜேபியை மட்டும் சேர்த்துட்டு என்ன சாதிக்க போகுது? இந்த மெகா கூட்டணின்றதை அவர் கதை அளக்கிறார். அசம் பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்படி தான் பேசினாரு. மெகா கூட்டணி, மெகா கூட்டணி, மெகா யார் வரா அவங்க கூட? திருமா திமுக கூட்டணியில நல்லா செட்டில் ஆயிட்டாரு, ஞாபகம் வச்சுக் கொள்ளுங்க. பாமக உள்ள வந்தாலும் ரெண்டு பாமக ஆகி போச்சு. இப்போ ராம ராமதாஸோட தெளிவாக போறதுக்கு தயாராகிட்டாங்க அவங்க. அன்புமணி ஒருபோதும் திமுக கூட்டணி வரமாட்டார். ஒன்று தனி கடை விரிப்பார், இல்லை ஏடிஎம்கே பிஜேபிக்கு போயிடுவார். அதனால இவங்களுக்கு அலைன்ஸே கிடையாது. இப்போ vck வெளியில வரும்னு இவங்க வந்து எப்படி சொல்றது, இவங்க வந்து ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு வாய்ப்பே இல்லை. என்ன நடந்தாலும் vck எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், திமுக கூட்டணி விட்டு வராது. நாலாவது முறை தோல்வியை சந்தித்து கின்னஸ் ரெக்கார்டு படைக்க போகிறார் edappadi palaniswami. இருபத்தாறு தோல் இருபத்தாறு தேர்தல் தோல்வி நிச்சயமாக அதிமுகவின் அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கும், அல்லது மிகப்பெரிய ஒரு சவாலை ஏற்படுத்தும். அதுக்கு பிறகு கட்சி கட்சி களத்தில் இருப்பதே கடினமானதாக மாறி போகும்.